வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு மிக முக்கியமான, நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு நூல் திருக்குறள் பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம். குறிப்பா சொல்லணும்னா அதோட 10வது அதிகாரம் இனியவை கூறல். இதோட அர்த்தம் ரொம்ப வெளிப்படைதான் இல்லையா? இனிமையான சொற்களை பேசுங்க, அவ்வளவுதான். ஆனா இவ்ளோ எளிமையா தெரியற ஒரு விஷயத்துக்கு எதுக்கு வள்ளுவர் ஒரு முழு அதிகாரத்தையே கொடுத்திருக்காரு? சும்மா நைஸா பேசுங்கன்னு சொல்றதை தாண்டி இதுல வேற ஏதாச்சும் ஆழமா இருக்கா? அத கொஞ்சம் பார்க்கலான்னு தோணுச்சு.
ஆமா, கண்டிப்பா. இந்த இனியவை கூறலுங்கிறது சும்மா ஒரு மேலோட்டமான பழக்கம் மாதிரி இல்ல. திருக்குறள் அறம், பொருள், இன்பம்னு வாழ்க்கையோட எல்லா பக்கத்தையும் பேசுது இல்லையா?
ஆமாம்.
அதுல இந்த இனியவை கூறல் அறத்தோட, அதாவது அடிப்படை நன்னெறியோட ஒரு முக்கியமான பகுதி. இது சும்மா வெளிவேஷம் போடுறது இல்ல, உள்ளுக்குள்ள இருக்கிற உண்மையான அன்பு, பண்பு, அதை வெளிப்படுத்துற ஒரு வழி.
ஓ, அப்ப இது ஒரு அடிப்படை அறநெறின்னு சொல்றீங்க. சரி, ஆனா இதோட உண்மையான முக்கியத்துவம் என்ன? ஏன் இதுக்கு இவ்ளோ அழுத்தம்?
வள்ளுவர் சொற்களுக்கு இருக்கிற சக்தியை நல்லா புரிஞ்சுகிட்டவர். ஒரு சமூகத்துல நல்லிணக்கம் வேணும்னா, தனிப்பட்ட மனுஷங்கள்கிட்ட ஒழுக்கம் வளரணும்னா இனிமையான பேச்சு ரொம்ப முக்கியம்னு சொல்றாரு. இப்ப உதாரணத்துக்கு அந்த 91வது குறள்.
சொல்லுங்க.
இனிய உளவாக இன்னாத கூறல் கனி இருப்ப காய்க வருந்தற்று. அதாவது இனிமையான சொல் இருக்கும்போது எதுக்கு கஷ்டமான வார்த்தை பேசணும்? அது பழம் இருக்கும்போது, பழுத்த பழம் இருக்கு, அதை விட்டுட்டு காய போய் பறிச்சு சாப்பிடுற மாதிரிங்கிறார். எவ்வளவு சிம்பிள் ஆனா பவர்ஃபுல் உவமை பாருங்க. தேவையில்லாத கடுஞ்சொல் எவ்வளவு வேஸ்ட்னு இது காட்டுது.
அடடே, ரொம்ப அருமையான ஓமைதான். ஆனா சில சமயம் கொஞ்சம் கஷ்டமான விஷயங்களையோ உண்மைகளையோ சொல்ல வேண்டியிருக்குமே. அப்போ எல்லாத்தையும் பூசி மெழுக முடியுமா? இந்த இனியவை கூறல் எல்லா இடத்துக்கும் பொருந்துமா?
இது ஒரு நல்ல கேள்விதான். இனியவை கூறல்னா பொய் சொல்றதுன்னு அர்த்தம் இல்ல, இல்ல உண்மையை மறைக்கிறதுன்னு அர்த்தம் இல்ல.
சரி.
சொல்ற விதத்துல அந்த மென்மையை கடைபிடிக்கிறது. இப்போ 100வது குறள்ல என்ன சொல்றாரு பாருங்க. இனிய சொல்லால் ஈரம் அளையிப் படரிலவாம் செம்பொருள் கண்டார் வாய்ச்சொல்.
ஓகே.
இதுக்கு என்ன அர்த்தம்னா, அன்போட கலந்து வஞ்சனை இல்லாம சொல்ற சொல் தான் உண்மையான இனிய சொல். அது சும்மா மேல்பூச்சி மாதிரி இல்லாம உள்ளத்தோட நேர்மையோட அன்போட வரணும். ரொம்ப கஷ்டமான விஷயத்தை கூட மத்தவங்கள காயப்படுத்தாம பக்குவமா சொல்ல முடியுங்கிறது தான் இதோட ஐடியா.
ஆக இனிமைங்கிறது வெறும் வார்த்தையில மட்டும் இல்ல, அதுக்கு பின்னாடி இருக்கிற நோக்கம், அன்பு, நேர்மை இதுலயும் இருக்குன்னு சொல்றீங்க. சரி, இது இன்னைக்கு, அதாவது இந்த நவீன உலகத்துல, குறிப்பா இந்த சோஷியல் மீடியா ரொம்ப வேகமா தகவல் போற வர்ற இந்த காலத்துல இது எப்படி பொருந்தும்?
சொல்லப்போனா இன்னைக்கு இதோட முக்கியத்துவம் இன்னும் அதிகமா இருக்குன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா வார்த்தைகள் முன்ன விட வேகமா பரவுது. அதோட தாக்கம் உடனடியாவும் ரொம்ப பெருசாவும் இருக்கு.
ஆமா, உண்மைதான்.
நேருக்கு நேரா சொல்ல தயங்குற பல கடுமையான விஷயங்களை ஆன்லைன்ல ரொம்ப ஈஸியா சொல்லிடுறோம். இதனால வர மனக்கசப்பு, பிரிவு எல்லாம் நம்ம பார்க்கறோம். அதனால இனிமையான பண்பான சொற்கள் அது எழுதுறதா இருந்தாலும் சரி, பேசுறதா இருந்தாலும் சரி, உறவுகளை பலப்படுத்தும், ஒரு நல்ல விவாதத்துக்கு வழிவகுக்கும். நீங்க யோசிச்சு பாருங்க, உங்க டெய்லி ஆன்லைன் கான்வர்சேஷன்ல கூட இந்த சின்ன விஷயத்தை கடைப்பிடிச்சா எவ்ளோ நெகட்டிவிட்டியை குறைக்க முடியும்.
நிஜம்தான். வார்த்தையோட விளைவு ரொம்ப நாளைக்கு நிக்கும். அப்போ கிட்டத்தட்ட 2000 வருஷத்துக்கு முன்னாடி சொன்ன இந்த அறிவுரை டெக்னாலஜி இவ்ளோ வளர்ந்தும் இன்னைக்கும் அதே முக்கியத்துவத்தோட இருக்குங்கிறது ரொம்ப தெளிவா தெரியுது.
ஆமா, ஏன்னா மனுஷனோட இயல்பும் உறவுகளோட அடிப்படையும் பெருசா மாறல இல்லையா? அன்பு, புரிதல், அதை சரியா வெளிப்படுத்த இனிமையான சொற்கள், இது எப்பவுமே தேவை. இது ஒருத்தரோட வளர்ச்சிக்கு மட்டும் இல்ல, ஒட்டுமொத்த சமூகத்தோட நல்லதுக்கும் முக்கியம்.
அப்படியா?
இனிமையா பேசுறதுங்கிறது மத்தவங்களுக்கு மட்டும் நல்லதில்ல, நமக்கே கூட அது ஒரு மன அமைதிய, ஒரு பாசிட்டிவ் ஃபீலிங்கை கொடுக்கும்.
அப்போ இந்த இனியவை கூறல் அதிகாரத்துல இருந்து நாம எடுத்துக்க வேண்டிய முக்கியமான பாடம் இதுதான். இனிமையான சொற்களை பேசுறதுங்கிறது சும்மா ஒரு பழக்கம் இல்ல, அது ஒரு ஆழமான அறநெறி.
கண்டிப்பா.
அதுவும் உண்மையான அன்போட நேர்மையோட வெளிவரும்போது நம்ம வாழ்க்கையிலயும் சரி, சமூக உறவுகள்லயும் சரி, அது பெரிய நல்ல மாற்றங்களை கொண்டு வரும்.
அந்த பழம் இருக்கும்போது காயை எடுக்க வேண்டாங்கிற மாதிரி இது ஒரு புத்திசாலித்தனமான செயல்.
ரொம்ப சரியா சொன்னீங்க.
இப்போ இத பத்தி நீங்க யோசிச்சு பார்க்க ஒரு கேள்வி கேட்கலாமா?
கேளுங்க.
இந்த சிம்பிளான விஷயம், அதாவது இனிமையான சொற்களை பயன்படுத்துறது, உங்க வாழ்க்கையில நீங்க எதிர்பார்க்காத வகையில சின்னதா இருந்தாலும் சரி, ஒரு முக்கியமான நல்ல மாற்றத்தை எப்படி கொண்டு வர முடியும்னு நீங்க நினைக்கிறீங்க? ஒருவேளை ஒரு கஷ்டமான உரையாடலை இல்ல ஒரு சிக்கலான உறவை இன்சொல் எப்படி அணுக உதவும்? யோசிச்சு பாருங்க.
நல்ல கேள்வி. இத பத்தி யோசிக்கிறது முக்கியம். இந்த ஆழமான பார்வையில எங்களோட இணைஞ்சதுக்கு ரொம்ப நன்றி.